ஜஸ்ட் $100 வச்சிருந்த ஒரு சிறுவன் வந்து இன்னைக்கு உலகத்தையே வந்து கட்டி ஆள்ற அளவுக்கு இருக்காரு. ஷேர் மார்க்கெட்னு சொன்னாலே அவரோட பேரை வந்து யாராலையும் தவிர்க்க முடியாது, வாரன் பஃபெட் தான் அவங்க. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர் தான் எல்லா இதுலேருந்தும் வெளியே போகிறேன், நான் வந்து முழுமையாக வந்து பெர்க்ஷயர்லேருந்து வெளியே போகிறேன் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஏன்னா அவருக்கு வயசு இப்போ 95 மேலே ஆயிடுச்சு. ஸோ அவர் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கான நிறைய நம்மளுக்கு பிரின்சிபல் கொடுத்துருக்காரு. அவர் எப்படி எப்படியெல்லாம் பண்ணாரு, எந்தெந்த தவறெல்லாம் அவர் செஞ்சார், எந்தெந்த ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் அவர் ஃபாலோ பண்ணுறாருன்ற நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம். நெக்ஸ்ட் வந்து வாரன் பஃபெட் அவங்களுடைய இளமை காலம் எப்படி இருந்துச்சு, அவங்க வந்து எப்படி அந்த பெர்க்ஷயர் ஹாத்வே வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அவர் வந்து சின்ன வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ட்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய 6 வயசுல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது என்னன்னா கொக்கோ கோலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 சென்ட்ஸுக்கு வாங்கி அது வந்து 5% லாபத்தில் வந்து அதை வித்தாரு அப்படின்ற மாதிரி தான் வந்து எல்லா கதைகளும் சொல்லுவாங்க. எஸ், அது உண்மைதான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணாருன்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சிட்டி சர்வீஸ் ப்ரிஃபர்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாக்கை வந்து அந்த ஸ்டாக்கில் இருக்கக்கூடிய 3 ஸ்டாக்ஸை வந்து அவர் வாங்குறாரு, சிட்டி சர்வீஸ்னு சொல்லிட்டு. அது வந்து எவ்வளோக்கு அவர் வாங்குறாருன்னா $38 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேரோடைய ப்ரைஸில் வந்து அவர் வாங்குறாரு. $38 கொடுத்து வாங்குறாரு ஒரு ஷேரை. அது வந்து $27 வந்து போகுது. அப்போ வந்து அவர் பயப்படுறாரு, ஐயோ $27 போயிடுச்சு. இப்போ நாமளாம் வந்து ஒரு சில டைமில் அப்படி தான் அப்படியே பயங்கரமாக பயப்படுவோம், ஐயோ இந்த ஷேர் வந்து எல்லாருமே வாங்க நல்லா சொன்னாங்க, நாமளும் வாங்கினாங்க, பட் ஆனால் இப்போ நெகட்டிவ் போக ஆரம்பிச்சு அட்லீஸ்ட் அந்த போட்ட கேபிட்டல் வந்தால் கூட போதும், அதை நம்ம வித்துட்டு இடத்துல ஓடிடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம். அதே மாதிரி தான் அவரும் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த மாதிரி யோசிக்கிறாரு. அவருக்கு அப்போ எவ்வளோ வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அப்போ வந்து 11-12 வயசு தான் அப்போ அவருக்கு. அவர் அந்த மாதிரி வந்து 27 போனே பயப்படுறாரு. பயந்து திரும்ப வந்து அந்த ஷேர் வந்து ஒரு $40 வருது. இவர் வாங்குறது 38க்கு வாங்கியிருந்தாரு. சரி 40க்கு வருதுல நம்ம வித்தரலாம், போட்ட காசு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை வந்து $40 வித்துட்டாரு. பட் ஆனால் அங்கே தான் வந்து அவர் ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிறாரு. என்ன விஷயம்னா நெக்ஸ்ட் ஒரு கொஞ்சம் காலத்தில் வந்து பார்த்தோன்னா அதே ஷேரு அந்த சிட்டி சர்வீஸ்ன்ற ஷேரே வந்து $200 போது ஒரு ஷேருடைய ப்ரைஸ். அப்போ அவர் கற்றுக்கின லெசன் தான் வந்து பொறுமை. பொறுமை கடலினும் பெரிதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய தமிழ் வாக்கியத்தில் ரொம்ப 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 மிகப்பெரிய ஒரு பாப்புலரான ஒரு வாக்கியம் அது. அது எல்லாமே சொல்லுவாங்க, பொறுமையாக இருக்கணும் எப்பயுமே, எல்லா விஷயத்துலையும் வந்து பொறுமையாக இருக்கணும். அதே மாதிரி தான் மார்க்கெட்லேயும் சொல்லுவாங்க, பொறுமையாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். நம்ம ஒரு ஷேர் வந்து அப்படியே ஸ்கை ராக்கெட் போனோடனே திடீர்னு அதை எகிரி குச்சிடக்கூடாது, பொறுமையாக இரு, அதே ஸ்டாக் வந்து உன்னுடைய கன்சிடரபிள் ரேஞ்சுக்கே வரும் அப்படின்ற மாதிரி நம்ம அதுக்கு ஒரு விஷயம் சொல்லலாம். இன்னொன்று வந்து அவசரப்பட்டு ஒரு 5% 10% ப்ராஃபிட் வந்தோடனே அவ்வளோதான் வித்துட்டு நம்ம எடுத்துன்னு ஓடிடலாம் அப்படின்றதும் கிடையாது. அந்த பொறுமைன்ற விஷயம் எவ்வளோ எவ்வளோ இம்பார்ட்டன்ன்றதை அவர் அந்த ஒரே ஒரு ஷேர்லேயே வந்து கற்றுக்கினாரு. ஸோ நாமளும் வந்து பார்த்தோன்னா நாமளும் இதுக்கு முன்னாடி நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த விஷயத்தை நம்ம வந்து நாமளும் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக இது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து அவர் பார்த்தீங்கன்னா நிறைய இது மாதிரி பேப்பர் போடுறது அந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயம் அவர் பண்ணினே இருந்தார். இந்த மாதிரி மொத்தமாக அவருடைய 15 வயசு, அவருக்கு 15 வயசு ஆகும்போது அவருக்கு மட்டும் எவ்வளோ இருந்துச்சுன்னா $6,000. அதாவது இன்றைய தேதிக்கு வந்து அதை பார்த்தோன்னா கிட்டத்தட்ட $90,000ன்றாங்க. எப்போ அவருடைய 15 வயசுலேயே $90னா பார்த்துக்கோங்க. இவருடைய அடுத்த அத்தியாயம் அடுத்து தொடங்குது. அது என்னன்னு பார்த்தோன்னா ஃபாதர் ஆஃப் வேல்யூ இன்வெஸ்டிங் நம்ம சொல்லக்கூடிய பெஞ்சமின் கிரஹாம் அவரை வந்து இவரை மீட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அவர் வந்து அவர்கிட்ட வந்து இவர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாரு. என்னன்னு சொன்னால் என்னை வந்து உங்களுடைய ஸ்டூடெண்ட்டாக ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பஃபட் வந்து கேட்குறாரு கிரஹாம் கிட்ட. அவர் வந்து சரின்னு சொல்லிட்டு இவர் ஸ்டூடெண்ட்டாக ஏற்றுக்கிறாரு. அவர்கிட்ட அங்கே போன பின்னாடி தான் வந்து அவர் நிறைய விஷயம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னால் என்ன, மார்க்கெட்டில் எப்படி எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்தால் எல்லாமே கற்றுக்கிறாரு. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பஃபட் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆசான குருவாக இருந்து எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாரு. இவர் வந்து அது எல்லாமே கற்றுக்கிறாரு. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தோன்னா இவர் வந்து ஒரு சில விஷயங்கள் கற்றுக்கினாரு. அது என்னன்னா, அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு இவங்க சொல்கிற பேர் என்னன்னா சிகர் பட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு நல்ல கம்பெனி அதோடைய ஒர்க்கிங் கேபிட்டலை விட லெஸ்ஸான ஒரு அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு கிடைக்கும் போது அதை நம்ம வந்து பல்கான அமௌண்ட்டை நம்ம வாங்கிக்கணும், பல்கான குவான்டிட்டியில் நம்ம வாங்கிக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் அது. ஸோ இதை யூஸ் பண்ணி வந்து பார்த்தோன்னா அவர் நிறையா விஷயம் பண்ணார். அது என்னென்னன்றது கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். சான்பான் மேப் அப்படின்ற ஒரு கம்பெனியை வந்து பார்த்தோன்னா அவர் வந்து அவருடைய ஸ்ட்ராட்டஜியெல்லாம் வச்சு பார்க்குறாரு. இதோடைய இப்போதைய மதிப்பு எவ்வளோ இருக்குன்னு சொன்னால், அவருக்கு அவருடைய பேலன்ஸ் ஷீட் செக் பண்ணணும். அப்புறமா அது இன்னும் ஒரு சில இதெல்லாம் வச்சிருப்பாருல்ல அவருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாமே செக் பண்ணி பார்க்கும்போது அவர் ஒரு ஷேருக்கு வந்து பார்த்தோன்னா $65 கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. பட் ஆனால் அந்த ஸ்டாக் அப்போ எவ்வளோக்கு ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சுன்னா $45க்கு ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. உடனே என்ன பண்ணார்னா அந்த கம்பெனியோட 23% உடைய ஸ்டேக்கை வந்து இவர் கண்ட்ரோல் எடுத்துக்கினாரு. ஸோ இது வந்து அந்த சிகர் பட்டன் என்னன்னா, அதான் அந்த ரொம்ப ரொம்ப சூப்பரான கம்பெனியை ரொம்ப ரொம்ப லோ வேல்யூவில் வாங்குறது சிறந்த ஒரு இது. அதாவது buy good company at a fair price rather than fair company at a greater price அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். ஸோ அது என்னன்னா, ஒரு நல்ல கம்பெனி வந்து நல்ல குறைஞ்சபட்சமான ஒரு நல்ல அமௌண்ட்டுக்கு வந்து வாங்கினா அது வந்து மிகப்பெரிய நம்மளுக்கு ஒரு லாபம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். ஸோ அதை வந்து ஃபாலோவும் பண்ணாங்க. அவரோட வாழ்நாள் ஃபுல்லாக அது வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டே இருந்தார். ஸோ அப்படியே வாங்கினா தான் வந்து இந்த சான்பான் மேப்னு சொல்லக்கூடிய இந்த கம்பெனி. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா ஒரு 2-3 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதில் பயங்கரமாக மில்லியன்ஸ் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிறைய ஒரு லாபத்தை வந்து பார்த்தாரு சான்பானில். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் கார்டு, அதை பற்றின ஒரு ஸ்கேண்டல். அதாவது வந்து இது என்ன சொல்லுவாங்கன்னா சேலட் ஆயில் ஸ்கேண்டல்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது என்ன ஆயிடுச்சுன்னா, ஃப்ராட்ஸ்டர்ஸ் நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா அவங்கள, அதாவது அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிசிப்ட்ஸ் எல்லாம் அச்சடிச்சு மார்க்கெட்டில் வந்து எல்லாத்தையும் அதை புழக்கப்படுத்தி நிறைய பேர் வந்து அதில் பயங்கரமான ஒரு இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க, ஃப்ராட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை வந்து மார்க்கெட்லலாம் தெரிஞ்ச பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து 50% பொத்துன்னு இருந்துச்சு. ஸோ எல்லாருமே ஓவரால் வந்து மார்க்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு பேனிக் மூட்ல இருந்துச்சு. அப்போ வந்து இவர் என்ன பண்ணார்னா, பஃபட் என்ன பண்ணார்னா, நெக்ஸ்ட் போயிட்டு அங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸ் அங்கெல்லாம் போய் செக் பண்ணி பார்க்குறாரு. அவர் ஓன் ரிசர்ச் எல்லாம் பண்ணுறாரு. ஸோ அப்போ அது மாதிரிலாம் அவருக்கு தெரியும் போது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிராண்ட் வேல்யூ இருக்குது, ஸ்ட்ராங்காக நெட்ஒர்க்குக்கு இருந்தால் இப்பயும் வந்து பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணி தான் இருக்காங்கன்ற அந்த விஷயத்தை வந்து அவர் புரிஞ்சுக்கிறாரு. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அப்போ தான் அவருடைய அந்த கிரகாமுடைய பிரின்சிபல் வந்து கொஞ்சம் விலகி போகிறாரு. அந்த மோட் அப்படின்ற ஒரு கான்செப்ட், அதாவது மோட்டுனா நம்ம இண்டஸ்ட்ரியில் வந்து இவங்க தான் வந்து இப்போ ரிலையன்ஸ் வந்து எப்படின்னா அந்த ஆயில் அண்ட் கம்பெனிஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பயங்கரமான மோட் நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து அந்த பிராண்ட் வேல்யூவை பார்த்து அந்த கம்பெனிஸ் வந்து அது ஃபேர் ப்ரைஸ்க்கெல்லாம் கிடச்சுன்னா அதை நம்ம தூக்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு. இந்த பிரின்சிபல் வந்து பார்த்தீங்கன்னா கிரகாம் கிட்டக்கு வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் வந்து கொஞ்சம் வேறு டைரக்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு பிரின்சிபல். பட் இதை வந்து அவர் ஃபாலோ பண்ணிட்டு அந்த அமெரிக்கன் எக்ஸ்பிரஸில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட 40% வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அசட்ஸை வந்து இவர் வாங்குறாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு சில வருஷங்களில் இது மூலமாக அவர் வந்து அவருடைய எவ்வளோ போட்டாரோ அது வந்து டபுள் ட்ரிபிள் தாண்டி பயங்கரமான ஒரு லாபத்தில் வந்து பயங்கரமாக ஒரு இது பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேலட் ஆயில் ஸ்கேண்டல் நடந்த, அதாவது மொத்த மார்க்கெட்டை பேனிக் நிற்கும் போது நாம் வந்து ரிசர்ச் பண்ணி அந்த ஸ்டாக் வந்து கண்டிப்பாக அது வந்து பயங்கரமான ஒரு ஸ்டாக்கு, ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங் நம்ம தெரிஞ்சிச்சுன்னா அந்த இடத்துல அதில் போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், அதை நம்ம வந்து வாங்கலாம் அப்படின்றத நம்மளுக்கு உதாரணமாக எடுத்து சொல்கிறாரு. நெக்ஸ்ட் இவர் பண்ண ஒரு பெரிய தப்பு அப்படின்னா, இவரே வந்து நிறைய டைம்ல சொல்லியிருப்பாரு, அது வந்து $200 பில்லியன் லெசன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அது என்னன்னா பேக் ஷேர்னு சொல்லிட்டு ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த மாதிரிலாம் பார்த்துருப்பாரு, இது எவ்வளோ இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு ஓகே இது வந்து ஃபேர் ப்ரைஸ்க்கு இருக்குது, இது நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருப்பார். பட் ஆனால் அங்கே வந்து அவருடைய அந்த கம்பெனி இருக்கக்கூடிய சிஇஓக்கும் இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஞ்சம் ரைவல்ரிஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் பிரச்சனை மாதிரி ஆயிடுச்சு. உடனே இவர் என்ன பண்ணார்னா, எவ்வளோ எனக்கு அந்த கம்பெனியோடைய மேக்ஸிமம் ஷேர்ஸை நான் வாங்கி அவருடைய சிஇஓ போஸ்ட் வந்து நான் ஃபயர் பண்ணியே தீருவேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணிட்டு அது மாதிரி பண்ணார். அதுக்கப்புறமா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இன்வெஸ்ட் பண்ணார். அப்புறமா அதெல்லாம் தூக்கு ஃபயரெல்லாம் பண்ணிட்டார், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பட் ஹெவி அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணாலும் அதுக்கான ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து பெரிய லெவலுக்கு கிடைக்கல அவருக்கு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் வந்து அவர் சொல்லுவார், சர்க்கிள் ஆஃப் காம்பிடன்ஸ்குள்ளே இருக்கணும், தெரியாத ஒரு இதில் போயிட்டு நம்ம மாட்டிக்க கூடாது. அதுக்கு வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் என்னன்னா, அவர் டெக்னாலஜி ஸ்டாக்ஸ் பக்கம் போகவே கிடையாது. அதாவது ஆப்பிளோடைய டோட்டல் ஈகோ சிஸ்டமை வந்து அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை புரிஞ்சு அதுக்கப்புறமா தான் அதில் இன்வெஸ்ட் பண்ணார். பட் அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி ஸ்டாக்ஸ் பக்கம் அவர் போகவே இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஷேரில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பயங்கரமாக ஒரு லெசன் கற்றுக்கினாரு. அதை அவரே சொல்லுவார் அடிக்கடி, $200 பில்லியன் ஆன லெசன் அது எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ அது மாதிரி அதான் வந்து இவர் பண்ண தப்பு. அதில் தான் அவர் வந்து சர்க்கிள் ஆஃப் கான்ஃபிடன்ஸை தவிர வேறு எங்கேயுமே நம்ம நகரவே கூடாது, இதுலேயே நம்ம வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருடைய ஸ்ட்ராங்காக எது எதுனா இன்சூரன்ஸ், ஃபினான்ஷியல், அப்புறம் வந்து கன்சியூமர் குட்ஸ், இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சர்க்கிள் ஆஃப் கான்ஃபிடன்ஸ்குள்ளே அதிகமாக இருக்கும். ஸோ இது மாதிரி அவர் சொல்கிறாரு. பஃபட்டோடைய குரு தான் வந்து கிரஹாம். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே எப்படின்னா நல்லா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக அம்மா வந்து மார்க்கெட் பற்றின விஷயத்தில் வந்து ரெண்டு பேருமே வந்து நல்லா டிஸ்கஷன் பண்ணிப்பாங்க. நல்லா இவர் எதிர்த்து அவர் பேசுவார், அவர் எதிர்த்து இவர் பேசுறதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நல்லா காம்படிஷன்ஸ் எல்லாம் நல்லா பயங்கரமாக பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ரெண்டு பேருமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பார்த்தா மாறிடுச்சு. அது எது எதுன்னு சொல்லிட்டுனா ஃபிலாசபியில் வந்து பார்த்தீங்கன்னா கிரஹாம் என்ன சொன்னோம்னா சிகர் பட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இவர் வாரன் பஃபெட் என்ன சொன்னவார்னா குவாலிட்டேட்டிவாக வண்டர்ஃபுல் கம்பெனியை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி இவர் புரிஞ்சினார் லேட்டராக. அதுக்கப்புறமா ஸ்டார்டிங்கில் வந்து இவர் சிகர் பட் மூலமாக தான் பண்ணார், அந்த சீபான் மேப்பில் கூட அதுதான் பண்ணார். பட் அதுக்கப்புறமா வந்து நிறைய இவர் வந்து நிறைய லெசன்ஸ் புரிஞ்சுக்கிட்டு ஓகே நம்ம வந்து அவர் பண்ணுறது அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது, நம்மளுக்குன்னு இருக்கிறது நம்ம அவருக்கு நிறைய விஷயம் கற்றுக்கிட்டுங்க, நம்மளுக்குன்னு இதுலேருந்து நம்ம வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகிறது வந்து இந்த விஷயம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு இது இருந்துச்சு, காம்படிஷன்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஸோ அதில் நான் அதை வந்து டீட்டெயிலாக பேசுகிறேன். ஸோ பிரைமரி ஃபோக்கஸ் வந்து ரெண்டு பேருக்கு எப்படி இருந்துச்சுன்னா, கிரஹாமுக்கு எப்படி இருந்துச்சுன்னா ப்ரைஸ் வர்சஸ் வேல்யூ அப்படி இருந்துச்சு. பட் பஃபட்டுக்கு எப்படி இருந்துச்சுன்னா குவாலிட்டி ஆஃப் the business தான் வந்து அவருடைய பிரைமரியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்டிங் பீரியட் வந்து ரெண்டு பேருக்குமே எப்படி இருந்துச்சுன்னா, இவர் கிரஹாமுக்கு வந்து ஷார்ட் டேர்ம், எப்போனா அதை வந்து செல் பண்ணிடணும், எப்போ வந்து அது ஒரு இன்ட்ரென்சிக் வேல்யூ வந்து அது ரீச் ஆகுதோ அந்த டைமில் வந்து செல் பண்ணிட்டு வெளியே வந்துடணும் அப்படின்றது கிரஹாமுடைய பிரின்சிபல். இவர் பஃபட் என்ன சொல்லுவோம்னா ஃபார் எவர் அது வந்து வாங்கிக்கோங்க, அது எப்பயுமே நம்ம வச்சுக்கணும், அது விற்கவே கூடாது, அது வந்து ரொம்ப காலத்துக்கு நம்ம அதை அப்படியே நம்ம கண்ட்ரோல் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பஃபட்டுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீ மெட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இப்போ கிரஹாம் எப்படி யூஸ் பண்ணுவோம்னா price to earning ratio, net current asset value இதெல்லாம் பார்க்குவார். பட் பஃபட் எப்படி பார்ப்பார்னா ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்டட் கேபிட்டல், பிராண்டோடைய ஸ்ட்ரென்த்து, அதோடைய ப்ரைஸிங் பவர், இதெல்லாம் தான் வந்து அவர் நிறையா ஃபோக்கஸ் பண்ணுவார். மேனேஜ்மெண்ட் பற்றி பார்த்தீங்கன்னா இவர் வந்து கிரஹாம் எப்படி பார்ப்போன்னா லார்ஜ்லி வந்து பார்த்தீங்கன்னா இரலவெண்ட்டாக இருக்கும். ஏன்னா அசட் ப்ரைஸ் அதுதான் முக்கியம் அதுதான் முக்கியம் அப்படின்ற மாதிரி பார்ப்பாரு. இவர் வந்து அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்ப்பாரு மேனேஜ்மெண்ட்டை பற்றி. ஏன்னா அவங்க வந்து ஆனஸ்ட்டாக இருக்காங்களா, அவங்களால முடியுமா இது, அவங்களுக்கு அந்த எபிலிட்டி இருக்கா, ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்ட எப்படி அவங்க இது பண்ணுறாங்க, ஷேர் ஹோல்டர்ஸை எப்படி நடத்துறாங்க, அவங்களுக்கு எப்படி அந்த லெட்டர்ஸ் கொடுக்குறது இல்லை அது மாதிரிலாம் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றதுல வந்து இவர் அதிகமாக பஃபெட் வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபேமஸ் கோட் எப்படி இருக்கும்னா கிரஹாமுக்கு, in the short run the market is a voting machine, but in the long run it is a weighing machine அப்படின்ற மாதிரி கிரஹாம் சொல்லுவார். இவர் என்ன சொல்லுவார்னா, it's far better to buy a wonderful company at a fair price than a fair company at a wonderful price. ஏன்னா ஒரு சாதாரண ஒரு ஃபேர் கம்பெனியை வந்து வண்டர்ஃபுல் ப்ரைஸ் கொடுத்து நம்ம வாங்குறத விட far better to buy a wonderful company at a fair price. பயங்கரமான ஒரு கம்பெனி ரொம்ப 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 சீப்பான ப்ரைஸ்க்கு இல்லை ஒரு ஃபேர் இல்லை நம்ம கன்சிடர் பண்ணுற ரேஞ்சில் அந்த ப்ரைஸ்க்கு வாங்குறது தான் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு பஃபட் சொல்லுவார். இது ரெண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே இருக்கக்கூடிய கீ டிஃப்ரென்சஸ். இது வந்து ஆனால் இவருடைய ஆசான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான். அவரை பற்றி எப்பவுமே பெருமை தான் பேசுவார். பட் ஆனால் இவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து ஒரு சில இடத்துல வந்து கொஞ்சம் வேறுபடுவோம்ல, அதில் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற வேறுபாடுகள் தான் நம்ம பற்றி இப்போ சொன்னது. இவருடைய பர்ஃபார்மன்ஸ் டியூரிங் கிராஷ் டைம்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். டாட் காம் பபிள் ஆல்ரெடி நம்ம சேனல்லையும் வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்ச ஒரு வீடியோ தான். கண்டிப்பாக செக் பண்ணாதவங்க அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ டாட் காம் பபிள் அப்பையும் பார்த்தீங்கன்னா S&P 500, Nasdaq இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சரிவு. நான் S&P 500லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 49% வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பீக்லேருந்து பார்த்தீங்கன்னா விழுந்திருந்தாங்க. அப்போ அவர் சொன்னார், ஏன்னா அவருடைய ஃபேமஸ் கோட்டு தான் அது, you only find out who is swimming naked when the tide goes out அப்படின்றது தான் அவருடைய குவாட்டு. ஸோ அவர் வந்து எப்பயுமே வந்து அதான் சொல்லிட்டே இருப்பார், ரொம்ப டிசிப்ளினாக இருக்கணும். எப்பயுமே அவர் வந்து பார்த்தீங்கன்னா டெக் ரிலேட்டட் ஸ்டாக் பக்கம் போகவே கிடையாது. ஸோ அந்த டாட் காம் பபிளில் டெக் ரிலேட்டட் தான் அடிச்சு நொறுக்குனாங்க. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இவர் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுத்தாரு. ஏன்னா கிட்டத்தட்ட மார்க்கெட் 50% விழுந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ட்ரி கொடுத்து ஒரு பயங்கரமான ஒரு ப்ராஃபிட்ஸை வந்து அவர் பண்ணார். சிமிலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா 2008 வந்து குளோபல் ஃபினான்ஷியல் கிரைசிஸ் நம்ம சொல்லுவோம், 2008 நடந்தது. ஸோ அந்த டைமும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அதுக்கு முன்னாடி அந்த கிராஷ் வரதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வார்னிங்ஸ் கொடுத்துட்டே இருந்தார். ரொம்ப ரொம்ப டேஞ்சராக இருக்குது, இதெல்லாம் வந்து complex derivatives and excessive leverage இருக்குது மார்க்கெட்டில், இதெல்லாம் வந்து நல்லதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டே இருந்தார். பட் ஆனால் அதுக்கப்புறமா அது அப்படியே போயிடுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கிராஷும் ஆச்சு. ஸோ மார்க்கெட் கிராஷ் ஆகிட்டு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பெர்க்ஷயர் ஹாத்வேவும் கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்துச்சு. பட் ஆனால் அது வந்து S&P 500 நல்லா பீட் பண்ணிட்டு பயங்கரமாக ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சது. பயங்கரமான ஒரு ரேலி கொடுக்க ஆரம்பிச்சிச்சு பெர்க்ஷயர். கிட்டத்தட்ட டக்குன்னு அவங்க எந்திரிச்சிட்டாங்க அவருடைய பஃபட்டோடைய பெர்க்ஷயர் ஹாத்வே. பட் மற்றவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாகினே இருந்தாங்க. இவர் அப்போ அந்த டைமில் என்ன பண்ணார்னா கோல்ட்மேன் சாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா $5 பில்லியன் வந்து இன்வெஸ்ட் பண்ணார். அதுக்கு என்ன ரிட்டர்ன் அவருக்கு கிடைச்சதுன்னா 10% டிவிடெண்ட். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்டாக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நான் அதை வந்து ஸ்டீப் டிஸ்கவுண்ட்டில் வந்து நான் வாங்கிப்பேன் அப்படின்ற அந்த ஒரு இதில் வந்து அந்த ஒரு டீலில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கோல்ட்மேன் சாக்ஸில் வந்து $5 பில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்டாக மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா $3 பில்லியன் அளவுக்கு கிடச்சிச்சு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டிவிடெண்ட் மட்டுமே எவ்வளோ, அது இல்லாமல் அந்த ஸ்டாக்கில் அவர் அந்த ஸ்டாக்கில் போட்டது அந்த ஸ்டாக் வந்து இப்போ அப்படியே பன்மடங்கு அதோடைய ஷேர் ப்ரைஸ் ஏறி இருக்கும், அதுக்கான காசு இவருக்கு கிடச்சிச்சு. ஸோ பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு இது பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அவர். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராஷ் டைமில் அவர் எப்படி நடந்துக்கிறது அப்படின்றதுக்காக இவருடைய பெஸ்ட் எக்ஸாம்பிள். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கோவிட்-19 கிராஷ் நடந்துச்சு 2020. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு 89 வயசு இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அவர் வந்து ஒரு ரெக்கார்ட் லெவல் பார்த்தீங்கன்னா கேஷ் வந்து கையில் வச்சிருந்தார். அந்த டைமில் கிட்டத்தட்ட $128 பில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அது கையில் கேஷ் வச்சிருந்தார். ஸோ அந்த கிராஷ் டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு 34% வரைக்கும் மேலே விழுந்துச்சு. ஸோ அந்த டைம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கரெக்டாக எப்போ என்ட்ரி கொடுக்கணுமோ அந்த டைமில் கரெக்டாக கொடுத்து பண்ணிட்டாரு. ஸோ இப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ பபுள் இது ரிலேட்டடாகவும் அவங்க கொஞ்சம் வார்னிங்ஸ்லாம் கொடுத்துருக்காரு. 2024க்கு அப்புறம் ஒரு பாதிக்கு அப்புறமே வந்து அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஓவர் வேல்யூவாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு மாதிரி சொன்னார். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்பயும் வந்து அவர் ரெக்கார்ட் கேஷோடு வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட அப்போ கோவிட் டைமில் எவ்வளோ வச்சிருந்தாருன்னா 128 பில்லியன் வச்சிருந்தாரு. இப்போ ஆனால் 300 பில்லியன் மேலே கையில் வந்து கேஷ் வச்சிருக்காரு. எதுக்காகனா தெரியும், ஸோ பார்த்துக்கோங்க. இப்போ அவருடைய எவ்வளோ அவர் வந்து மற்றவங்களுக்கு கொடுத்துருக்காரு, அவர் வந்து எவ்வளோ சேரிட்டி பண்ணியிருக்காருன்றதை கொஞ்சம் நாம் பார்க்கலாம். ஏன்னா அதுவும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் தான். கிட்டத்தட்ட அவருடைய அசட்ஸில் வந்து 99% வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவருடைய வெல்த்தை வந்து அவருடைய ஃபவுண்டேஷன்ஸ்க்கு கொடுத்துட்டாரு. இது யார் யாருக்கெல்லாம் அவர் மெயினாக கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா Bill and Melinda Gates foundation அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பயங்கரமான ஒரு பெனிஃபிஷியரி. ஏன்னா அந்த ஃபவுண்டேஷன்ஸ்க்கு வந்து அதிகமான காசு வந்து கொடுத்தது இவர் தான், பஃபட் தான். ஏன்னா அவர் என்ன சொல்லுவார்னா, எங்கள் பசங்களுக்கு நான் வந்து மில்லியன்ஸில் கொடுத்தா போதும், ஏன்னா அவங்க அந்த காசை வச்சு அவங்க அவங்களுக்கான லைஃப்பை வாழணும். ஸோ நான் வந்து ஜஸ்ட் அவங்க வந்து பணக்கார வீட்டு பசங்களுக்காக அவங்களுக்கு எல்லா இதுவும் கிடைச்சிடக்கூடாது, நாம் எப்படி வந்து மற்றவங்க மாதிரி நான் வந்தனோ அதே மாதிரி தான் அவங்களும் வரணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகவும் அற்புதமான மனிதர் அவர். ஸோ அதனால தான் அந்த மாதிரிலாம் அவர் யோசிச்சார். ஸோ அது மாதிரி இப்போ இருக்கிறவங்களாம் வந்து நம்ம சம்பாதிச்சது வந்து தான் பையங்களுக்குன்னு சொல்லிட்டு அது அநியாயமாக இன்னும் எவ்வளோ வழியிலலாம் எவ்வளோ பண்ணுறாங்க. பட் ஆனால் இவர் நல்ல வழியில் சம்பாதிச்சாலும் எங்கள் பசங்களுக்கு வந்து அவங்களும் வந்து சுயமாக உழைச்சி மேலே வரணும், சும்மா அவங்க வந்து என் பையன்றக்காகவே வந்து அவங்களுக்கு எல்லாம் கிடைச்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி இவர் யோசிச்சு பண்ணார். ஸோ வந்து அதான் பில் அண்ட் மெலிண்டா கேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இது கொடுத்தாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுசான் தாம்சன் பஃபட் ஃபவுண்டேஷன். இது வந்து என்னன்னா ஒரிஜினல் ஃபவுண்டேஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா இது மூலமாகவும் வந்து அவர் நிறைய டொனேட் பண்ணார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹோவர்ட் ஜி பஃபட் ஃபவுண்டேஷன். இது வந்து யாருன்னா அவங்க பையன் நடத்துறது. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா இன்டர்நேஷ்னலாக வந்து ஒரு சில டைமில் வந்து கான்ஃப்ளிக்ட் வரும்போது ஃபுட்டு அதெல்லாம் வந்து அவங்களுக்கு அன்றாடமாக போய் சேரணும் அப்படின்றதுக்காக அது பார்த்துக்கிறது தான் இந்த ஃபவுண்டேஷன். நெக்ஸ்ட் அடுத்த ஃபவுண்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன், சைல்ட்ஹுட் எஜுகேஷனுக்கும் சோஷியல் ஜஸ்டிஸ்க்காகவும் உழைக்கக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷன். இதை பற்றி என்னன்னா ஷேர்வுட் ஃபவுண்டேஷன். அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நடத்திக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க பையனே வந்து இன்னொரு ஃபவுண்டேஷன் நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நோவா ஃபவுண்டேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காகனா empowering of girls and women அப்படின்றதுக்காக, கேர்ள்ஸ் அதாவது பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக செயல்படக்கூடிய ஃபவுண்டேஷன் தான் இது. ஸோ இவர் வந்து இப்போ வரைக்கும் எவ்வளோ கொடுத்துருக்காருன்னா கிட்டத்தட்ட $65 பில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இதை வந்து டொனேட் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா 5-5 பில்லியன்ற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் டொனேட் பண்ணிகிட்டே வந்திருந்தார். ஸோ ஒரு மிகப்பெரிய மனிதர். அல்ல அல்ல எவ்வளோ நாளும் கேளுங்க, நான் அல்ல அல்ல கொடுத்துட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி எவ்வளோ கொடுத்துருக்காரு பாருங்க. 2006லேருந்து இப்போ 2024 25 வரைக்குமே பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான அமௌண்ட். அதுவும் வந்து எவ்வளோ கோடி நீங்கள் நினச்சி பாருங்கள், $60 பில்லியன் US அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொட்டி கொடுத்துருக்காரு. நம்மள மாதிரினா மற்ற அந்த ஏழை மக்களுக்கும் இல்லை வந்து யாரெல்லாம் வந்து பொருளாதாரத்தில் வந்து சமூகத்தில் வந்து கொஞ்சம் இதாக இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் சேர்த்துன்னு கொடுத்தது தான் அவர். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு மனசு வேணும்னு சொல்லுவாங்கள்ல, கண்டிப்பாக அந்த மாதிரி ஆள் இவரெல்லாம். இப்போ நேற்று அஃபிஷியலாக வந்து அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அவ்வளோதான், நான் வந்து கம்பெனியோட எல்லா இதுலேருந்து நான் விலக போகிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேக் ஷேர்லேருந்து நான் முழுமையாக வெளியே போக போகிறேன். அவருக்கு வந்து இப்போ 95 வயசு இருந்தாலும் இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் உழைக்கிறாரு. இப்பயும் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டோடைய இது வந்து ஃபுல்லாக அவர் கண்காணிச்சுட்டே தான் இருக்கார். ஸோ 95 வயசுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிசிப்ளின்டாக இவ்வளோ இதாக இருக்கனால தான் இன்றைக்கி அவர் மிகப்பெரிய ஒரு பணக்காரராக இருக்கார். பணக்காரர் நம்ம அதை மட்டும் நம்ம நிறுத்திட முடியாது. ஏன்னா அவர் நிறைய டொனேட்டும் பண்ணியிருக்காரு. ஒரு நம்மளுக்கு எல்லாருக்கும் வந்து எப்படி எப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், அந்த அதாவது நிறைய பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னாவே வந்து வாரன் பஃபெட் தான் ஞாபகம் வரும். அவரை பார்த்து நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த இதுக்குள்ளேயே வந்தாங்க. ஸோ உலகத்துக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் நல்ல ஒரு டார்ச்சாக இருந்தார். எல்லாருக்குமே வந்து ஒரு ஒளி விளக்காக இருந்து எல்லாருமே வந்து அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடம், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதை பற்றியெல்லாம் வந்து நமக்கு எல்லாருக்கும் பண்ணி கொடுத்துட்டு இப்போ அவர் போயிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான டைம். அவருக்கு வந்து நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா thanks giving கொடுத்து அனுப்புறதுக்கு. ஏன்னா அவர் வந்து இப்போ எல்லாத்துலேருந்து வெளியே போயிட்டார், விலகிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார், அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஒரு மிகப்பெரிய ஒரு சகாப்தம்னு சொல்லலாம் இவரை கண்டிப்பாக. ஸோ இவர் இன்னும் நீண்ட வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுளோடு இருக்கணுன்றது நம்ம எல்லாருக்கும் ஒரு வேண்டுதல். கண்டிப்பாக அவர் நல்லா இருக்கணும், நல்லா இருந்து இன்னும் வந்து அடுத்தடுத்த நம்மளுக்கு இன்னும் நிறையா ஒரு சில விஷயங்களை வந்து அவர் நிறைய கற்றுக் கொடுப்பாருன்றதை நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக அவரை நம்ம ரொம்ப போற்றி புகழ்கிறோம்.